மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்கின்ற வகையிலான அந்த திட்டத்தை முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு மக்களிடையே இருக்கிற வரவேற்பு நிச்சயம் ஏற்கனவே அதிமுகவுக்கு கூடுதலாக வாக்குகளை தந்த எட்டு தொகுதிகளிலும் பாமக தேமுதிகவுக்கு கூடுதலாக வந்த அந்த ஐந்து தொகுதிகளிலும் கூட திமுக வெற்றி பெறும் சூழல் என்பது இன்றைக்கு பிரகாசமாக இருக்கிறது. இதை முன்னெடுக்கத்தான் ஓரணியில் தமிழ்நாட்டை ஒருங்கிணைக்கும் பணியினை திமுக கழகம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது.
குறிப்பாக வந்து கேள்வி எழுப்புவாங்க.
அவர்கள் சொல்வது ஓரணியில் தமிழ்நாடு.
நீங்க வந்து வாக்கு கொடுங்க, வா- உங்களுக்கு வாக்களிங்கன்றது மட்டும்தான் ஒரு பிரச்சார துணியா இருக்கும்.
ஆனா
ஒரு ஐந்து கேள்வியில நீங்க கேட்கும் போது அவங்க என்ன தெரிவிக்கிறாங்க? எல்லாமே அக்செப்ட் பண்றாங்களா? நீங்க அதை தெரிஞ்சு
ஆமா, இப்ப நீங்களே பார்த்தீங்க, ஒரு சகோதரியை பார்த்தபோது அவர் இந்த கேள்விகள்லாம் கேட்டோம். அதாவது மண் தமிழ்நாட்டின் மண் மொழி மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் தானே என்கிற போது ஆமாம் என்று சொல்லுகிற ஒரு நிலை. மக்களுக்கு தெளிவாக எல்லாமே புரிகிறது. மகளிர் உரிமை தொகை, அதேபோல் விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் போன்ற இவர்களுடைய நலம் காக்கும் திட்டங்கள் எல்லாம் தொடர்ந்து வர வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்கிற போது ஆமாம் எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லுகிற அந்த நிலை என்பது இருக்கிறது. இப்படி தொடர்ச்சியாக கேட்கப்படுகிற கேள்விகளை உள்வாங்கித்தான் அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். அவர்கள் பதில் சொன்னதற்கு பிறகு அவர்களை நீங்கள் இந்த ஓரணியில் இணைய விருப்பமா என்றும் கேட்கிறோம். இணைய விருப்பம் தெரிவித்ததற்கு பிறகு உங்கள் வீட்டில் யாராவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்கனவே உறுப்பினர்களாக இருக்கிறார்களா என்றும் கேட்கிறோம். இருக்கிறார்கள் என்று தகவல் சொன்னால், அதேபோல் இன்னமும் இல்லை எங்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அவர்களை உறுப்பினர்களாகவும் சேர்க்கிறோம். ஒரு அவருடைய தொலைபே ஓடிபி வந்து ஓடிபி போன உடனே அவங்களோட டீட்டெயில் எல்லாமே யார் ஏற்கனவே உறுப்பினராக இருக்கிறாங்க, எக்ஸிஸ்டிங் மெம்பராக இருந்தாலும் அதை ரினியூவல் பண்ணுறது, புது மெம்பராக இருந்தால் அவங்கள புதுசாக சேர்க்கறது. அந்த வகையில் இப்போ ஒரு வீட்டுக்கு நாலு பேர் மூணு பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க ஒப்புதலை பெற்று உறுப்பினர்களாக ஆக்குகிறோம். உறுப்பினர் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக மிக விரைவில் அவர்களுக்கு தகவல் போய் உறுப்பினர் அட்டைகள் என்பது வழங்கப்படவிருக்கிறது. இந்த நிலையில் அவர்களுடைய விருப்பத்தை கேட்டு ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற ஒரு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய உருவப்படம் பொதித்த ஒரு ஸ்டிக்கரை அவருடைய வீட்டில் ஒட்டுவதற்கு விருப்பம் கேட்கிறோம். அவர்களும் ஒட்டுவதற்கு உடனிருந்து ஒப்புதல் தருகிற நிலையில் அந்த ஸ்டிக்கரை ஒட்டிவிட்டு வருகிறோம்.
திமுக சொல்வது ஓரணியில் தமிழ்நாடு, ஆனா மக்கள் சொல்வது வந்து எதிரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன்.
தமிழிசை சவுந்தரராஜன்.
ஆமா, இப்ப ரைமிங்கா சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. அவங்களுக்கு எந்த வார்த்தையை சொன்னாலும் அவங்களுக்கு தமிழ் நல்லா தெரியுங்கிறதால அடுக்கு தொடரில் சொல்லிடுவாங்க. நடந்தது இப்போ அவங்களுக்குமே தெரியுமே. அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பாராளுமன்ற தொகுதியில் தென் சென்னையில் நின்னாங்க. நின்று எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்க, அவங்கள எதிர்த்து நின்ன மரியாதைக்குரிய தமிழச்சி தங்கபாண்டியன் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். அப்ப ஓரணியில் தமிழ்நாடு என்பது யார் பக்கம் இருக்கிறது என்பதை அவரே உணர்ந்திருந்தாலும் இப்ப வார்த்தை அலங்காரத்திற்காக இது போன்ற செய்திகளை சொல்லுவது என்பது அவருக்கு வாடிக்கை.
நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக அதிமுக தனித்தனி கூட்டணியில இருந்தாங்க, இப்ப ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. இது சவாலா இருக்கு. அந்த கணக்கு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக எல்லாம் ஒன்னா தானே இருந்தாங்க. அப்போதானே திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு.
அப்ப அதிமுக எதிரான ஒரு மனநிலை இருந்துச்சு.
இல்ல இல்ல அது எது எதுனாலும் சொல்லிக்கலாம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க சொல்ற அதிமுக, நீங்க சொல்ற பாஜக, நீங்க சொல்ற பாமக, நீங்க சொல்ற தேமுதிக எல்லாம் ஒன்னா இருந்துதான் திமுக அபரிதமான வெற்றியை பெற்று மாண்புமிகு முதல்வராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றார். அதுக்கப்புறம் நடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க தனித்தனியா பிரிந்திருந்தாலும் அப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளில் திமுக கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற மக்களோட மனநிலை, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய திட்டங்கள் தொடர வேண்டும் என்கின்ற அந்த மக்களின் விருப்பம் இந்த இருநூத்தி இருபத்தி ஒன்னு என்பதையும் கடந்து இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலும் வெற்றி பெறுவதற்குரிய அந்த நல்ல சூழல் விளை இன்றைக்கு நிலவி வருகிறது.
நலவாழ்வு மையங்களை நீங்க தொடங்கி வச்சிருக்கீங்க நிறைய கிராமங்கள், இன்னும் அது நம்பர் இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா?
எது
நகர்ப்புற இன்னைக்கு முதலமைச்சர் தொடங்கி வச்சாரு, அந்த நம்பர் இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா?
ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு சென்றிருந்த போது இந்த ஆம் ஆத்மி மொஹல்லா கிளினிக்ஸ் என்கின்ற மருத்துவமனைகளை நேரடியாக பார்த்தாங்க. பார்த்ததுல அதாவது மக்கள் நெருக்கடி மிகுந்த மார்க்கெட் போன்ற பகுதிகள், குடிசை பகுதிகள் நிறைந்த இடங்கள்ல அதாவது சின்ன சின்ன மருத்துவமனைகள், அந்த மருத்துவமனைகளில் வந்து ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு உதவியாளர், ஒரு சுகாதார ஆய்வாளர் என்று நான்கு பணியிடங்களோடு மருத்துவமனைகள். அது ரொம்ப சிறப்பாக அங்கே இருந்தது. அதை பார்த்த முதலமைச்சர் இங்கே சென்னைக்கு வந்த உடனே சட்டமன்றத்தில் அறிவித்தார்கள், நூற்றி பத்து விதியின் கீழ் எழுநூத்தி எட்டு இடங்களில், குறிப்பாக இருபத்தி ஒரு மாநகராட்சிகள், அன்றைக்கு இருபத்தோரு மாநகராட்சிகளிலும் அறுபத்தி மூன்று நகராட்சிகளிலும் எழுநூத்தி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் அறிவிக்கப்படும் அறிவித்தாங்க. அறிவித்த ஒரே ஆண்டு காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் திங்கள் ஆறாம் தேதி ஐநூறு மருத்துவமனைகளை, ஐநூறு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை திறந்து வைத்தார்கள். இன்னைக்கு மீதி இருந்த இருநூத்தி எட்டு இன்னைக்கு திறந்திருக்கிறோம். இது ஏற்கனவே எங்கெங்க தேவை என்பதை கண்டறிந்து அதற்கேற்றாற்போல் திறந்து வைத்திருக்கிறோம். இதற்கான பணி நியமனங்கள் எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி என்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட மக்கள் நல்வாழ்வுத்துறை அலுவலர்களை உள்ளடக்கி இருக்கிற ஒரு குழு அவர்களை தேர்ந்தெடுத்து பணியில் நியமனம் செய்திருக்கிறது. இன்னைக்கு அது மட்டும் இல்லாம மிக நீண்ட வருடங்களுக்கு பிறகு தமிழ்நாட்டிற்கு ஒரு ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இன்றைக்கு ஒன்றிய அரசின் அனுமதி பெற்று அவை கூட இன்றைக்கு கட்டுமான பணிகள் முடிவுற்று அதற்கான பணியாளர்கள் நியமனம் எல்லாம் முடிவுற்று இன்னைக்கு அதுவுமே திறந்து வச்சிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டின் மருத்துவத்துறை வரலாற்றில் ஒரு மகத்துவமான நாள். ஒரே நாளில் ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள், இருநூத்தி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் என்று இருநூத்தி ஐம்பத்தி எட்டு புதிய மருத்துவ கட்டமைப்புகள் இன்றைக்கு ஒரே நாளில் தொடங்கி இருக்கிறது.
அதிமுக பாஜக போன்ற எதிர்கட்சியினர்
இல்லை, ஏற்கனவே அவங்களே அது மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருக்கிறாங்க. டிஜிபி வந்து என்னையே ஒரு நிகழ்ச்சிக்கு அழைச்சிட்டு போய் பண்ணாங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிற காவலர்களுக்கு அவங்க தொடர்ச்சியாக இந்த மனநலன் ஆலோசனைகளை தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறார்.
சார், அதே போல தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா சார்,
அதிமுக அதிமுக பாஜக போன்றவரோட வீடு
என்னம்மா,
தமிழகத்துல சார், தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா, இந்த போதைப் பொருட்கள், அப்புறம் ஆஹ், இந்த மாதிரி காவல்துறை லாக்அப் டெத் வந்து அதிகமா இருக்கு. இது வந்து முதல்வர் பல பொறுப்பு பொறுப்பேற்கணும்னு சொல்லிட்டு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சொல்லியிருக்காரு. இது குறித்து நான் கருத்து சொல்றேன்.
அதாவதுங்க இது சம்மந்தமாக நான் நிறைய பேசிட்டேன். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் வந்து தொடர்ச்சியாக இந்த பான்பராக்கு, குட்கா இந்த மாதிரியான போதை வஸ்துக்களுக்கு தொடர்ந்து அந்த தடை விதிக்கப்படுவது என்பது தமிழ்நாட்டில் தான். பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் அது இன்னமும் இதில் இருக்குது. நான் சொன்னேன், கஞ்சா கல்டிவேஷன் வந்து ஜீரோ பர்சன்ட்ல இருக்குங்கிறத தொடர்ந்து சொல்லி வரோம். யாராவது எங்கேயாவது இருக்குன்னு சொன்னால், நிரூபணம் பண்ணால் அதை நடவடிக்கை எடுப்பதற்கு அரசு தயாராக இருக்குது. இந்த மாதிரி போதை வஸ்துக்கள் நடமாட்டத்திலிருந்து இந்த மக்களை மீட்டெடுப்பதற்குரிய நடவடிக்கைகள் பல எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு ஒன்றிய அமைச்சராக இருக்கிறதால அவருக்கு ஒரு தகவல், இந்த ஆண்டு போதை நடமாட்டத்திற்கு குறிப்பாக இந்த போதை வஸ்துக்கள் இருந்து இளைய சமுதாயத்தினரை காத்திருக்கிற மாநிலங்கள் முதல் மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்லி விருது தந்தது பத்து நாட்களுக்கு முன்னால். விருது கொடுத்தது ஒன்றிய அரசு, இவர் அங்கம் பெற்றிருக்கிற ஒன்றிய அரசு. பெருமதிப்பிற்குரிய அமைச்சர் முருகன் ஒன்றிய அரசை போய் கேட்டு, சுகாதாரத்துறையை கேட்டு ஏன் தமிழ்நாட்டிற்கு விருது கொடுத்தீங்கிற காரணத்தை கேட்டு தெரிஞ்சுக்கினா இன்னும் நல்லா இருக்கும். இன்னும் என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பள்ளிகளில் வாசல்களில், ரெண்டாயிரத்தி ஐநூறு கல்லூரி வாசல்களில், ஒரு ஆயிரம் கிராமங்களில் இந்த போதை வஸ்துக்கள் விற்பதற்கு இன்றைக்கு முழுமையாக தடை விதிக்கப்பட்டு அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த காரணத்துக்காக தான் ஒன்றிய அரசு அண்மையில் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னால் விருது தந்தது. அந்த விருது மாண்புமிகு முதல்வர் அவரிடத்திலும் கூட காட்டப்பட்டு அந்த பத்திரிகைகள்லாம் செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தியை தெரிந்து கொண்டு மாண்புமிகு முருகன் அவர்கள் டெல்லிக்கு போய் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை சந்தித்து தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி போதை வஸ்துக்கள் நடமாட்டத்தை குறைத்ததற்காக தமிழக அரசுக்கு விருது தந்திருக்கிறீர்களே என்கின்ற காரணத்தை கேட்டு விளக்கம் பெற்று அதற்கு பின்னால் தமிழ்நாட்டிற்கு வந்து பேட்டி தந்தால் நன்றாக இருக்கும்.
சார், இப்ப கேஸ் மானியம் சார்
இந்த டோர் டு டோர் கேம்பெயின் போகும்போது அதிமுகவினர் வீட்டுக்கும் செல்வோம், எல்லா வீட்டுக்கும் செல்வோம், அதுக்கு எக்ஸ்ட்ராவா கேள்வி வச்சிருக்கீங்களா?
அல்ல, அதான் நம்ம முத
இல்ல அவங்க திருப்பி கேள்வி கேட்டா அது பதில் சொல்லணும்?
கண்டிப்பா நாங்க இப்போ நீங்க கேட்கறத விடவா அவங்க கேட்டு போறாங்க, அவங்களுக்கு தான் பதில் சொல்லுவோம்.
சார் இப்ப
பல இடங்கள்ல பொதுமக்கள் தங்களுடைய தனிப்பட்ட கோரிக்கை, தொகுதி பிரச்சனை, ஏரியா பிரச்சனை, வேலை வாய்ப்பு.
ஆமா, கண்டிப்பா எது இருந்தாலும் இல்லை நல்லது அது. இப்ப இந்த மாதிரி போகும்போது பர்சனல் பிரச்சனைகளும் இருக்கும், பேசிக் கம்யூனிட்டிஸ் பற்றியும் கேட்பாங்க. அது சரி பண்றதுக்கு ஆளுங்கட்சிக்கு ஒரு இது பெரிய சரியான தருணம். இப்போ போகிறோம், எல்லா இடமுமே இப்போ சா சாலை போட்டிருப்பாங்க. மூணு வருஷம் கழித்து திருப்பி அந்த சாலையை திரும்ப பண்ணணும். அதுக்கு இடையில ஏதாவது ஒரு ரோட் கட்னா அந்த ரோட் கட் ரெஸ்டோர் பண்ணாமல் இருந்திருப்பாங்க, அதை கேட்பாங்க. இப்போ ஸ்ட்ரீட் லைட் இருக்கும், ஒன்று இன்னைக்கு எரியாமல் இருக்கும், not burning இருக்கும், அதை சொல்லுவாங்க. அது செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஆக மக்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நேரடியாக பொதுமக்களை அணுகும் போது இது ஒரு நல்ல வாய்ப்பாகவும் இது இருக்குது.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதிகளை, முக்கியமான தேர்தல் வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்றல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சிபிஎம் சண்முகம் வச்சிருக்காரு.
எந்தெந்த அறிக்கைன்னு அவர்
பழைய ஓய்வூதிய திட்டம் சொல்றாரு, அரசு வேலை வாய்ப்புகள்ல முறையா காலி பணியிடங்களை நிரப்பலங்கிறாரு.
இல்லை இல்லை இப்போ காலி பணியிடங்கள் நிரப்பினதை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஒரு துறை வாரியாகவும் சொல்ல முடியும். இப்போ பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சியில் இருந்தாலும் சரி, மருத்துவ பணியிடங்கள் நிற்கிற எம்ஆர் நிரப்புற எம்ஆர்பியாக இருந்தாலும் சரி, ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்புற டிஆர்பியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து இப்போ பல் பல்வேறு அரசு துறைகள் ஒவ்வொன்றுத்துலையும் எவ்வளோ பணியிடங்கள் நிரப்பப்பட்டதுங்கிற தகவல் தொடர்ந்து அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டு வருகிறது. நான்கு ஆண்டு கால சாதனை புத்தகத்தில் இதெல்லாமும் கூட இருக்கு. எல்லாருக்குமே வெளிப்படை தன்மை. இப்போ நானே ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த அர மருத்துவத்துறையில மட்டும் இருபத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் புதிதாக நிரப்பப்பட்டிருக்கிறது, காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது. பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் புதிய பணியிடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி ஒன்பதாயிரம் பணியிடங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி கவுன்சிலிங் மூலம் பணிமாறுதல் தரப்பட்டிருக்கிறது. இது மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் புள்ளி விவரங்கள் வச்சிருப்பாங்க. அதனால பணியிட அரசு பணியிடங்கள் நிரப்பல அப்படின்னு சொல்ற வாதம் ஏற்றுக்கொள்ள முடியக்கூடியதல்ல.